அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அர்ஜென்டினா அருகே பயங்கர நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டமையால் மக்கள் கடும் பதற்றம். அர்ஜென்டினா அருகே நேற்று மாலை 6:20 மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.3 பதிவாகியுள்ளது. தென் அமெரிக்க நாடான சிலி மற்றும் அர்ஜென்டினா தெற்கே 258 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலுக்கடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் அச்சமடைந்து வீட்டை விட்டு சாலைகளில் தஞ்சமடைந்தார்கள். இதனால் ஏற்பட்ட சேதம் குறித்த தகவல்கள் இன்னமும் வெளியாகவில்லை. இதனடுத்து அந்த நாட்டுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜென்டினா, சிலி போன்ற நாடுகளில் அவசர சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையால் அந்த பகுதிகளின் கரையோர பகுதி மக்கள் அவசரமாக வெளியேறுமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸில் அடுத்தடுத்து வாகனங்கள் மோதிய விபத்தில் 10 பேர் உயிரிழப்பு. டிரைவர் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் பசிபிக் கிளார்க் டார்லாக் நெடுஞ்சாலை மிகவும் பரபரப்பான சாலைகளில் ஒன்றாகும். இந்த சாலையில் பயணிகளை ஏற்றுக்கொண்டு பஸ் ஒன்று நேற்று சென்று கொண்டிருந்தது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பஸ்ஸானது சாலைகளில் அடுத்தடுத்து வந்த வாகனங்களில் மோதி பாரிய விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் எதிர்பாராத விதமாக 10 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தார்கள். மேலும் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பஸ் டிரைவர் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது தூங்கியதாக கூறப்படுகின்றது. மேலும் விபத்து தொடர்பாக பிலிப்பைன்ஸ் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் பிலிப்பைன்ஸில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைக்குமாறு பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் மக்களுக்கு அவசர உத்தரவு. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பகல்காமில் உள்ள சுற்றுலாத்தலத்தில் கடந்த 22ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்ட லக்ஷர் இ தொய்பா அமைப்பினுடைய கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் பிராண்ட் பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மிகப்பெரிய போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் பிரதமர் சௌத்ரி அன்வார் குக் தலைமையில் நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு பின்னர் மக்கள் உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீலம் பள்ளத்தாக்கு உட்பட எல்லைப் பகுதிகளுக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத பள்ளிக்கூடங்களை மூடவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எல்லையோர மாவட்டங்களில் உள்ள சாலைகளை தொடர்ந்து திறந்திருக்கும் வகையில் தேவையான நடவடிக்கை எடுக்குமாறும் அவசர உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் இடைக்கால அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் முகமாக சிரியாவின் புதிய அதிபர் மாளிகை அருகில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல் சிரியாவுக்குள் கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவின் அதிபர் மாளிகையின் அருகிலுள்ள பகுதிகள் மீது இஸ்ரேல் இராணுவம் கடுமையான வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸின் அருகில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அந்நாட்டின் இடைக்கால அரசின் ஆதரவாளர்களுக்கும் ட்ரூஸ் எனும் சிறுபான்மை இனத்தினருக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் ஏற்பட்டதில் பலர் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதல்களை இனப்படுகொலை என குறிப்பிட்ட ட்ரூஸ் மக்களின் மதகுரு ஒருவர் கடந்த 30ஆம் தேதியன்று அதற்கு காரணமான சிரியாவின் இடைக்கால அரசை கடுமையாக விமர்சித்து உரையாற்றியிருந்தார். அந்நாட்டின் தெற்கு பகுதிகளில் ட்ரூஸ் இன மக்கள் வசித்து வரும் கிராமங்களை நோக்கி இடைக்கால அரசின் அதிகாரிகள் படையெடுப்பு நடத்துவதாக கூறப்படுகின்றது. இந்த படையெடுப்பை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் சிரியாவின் அதிபர் மாளிகையின் அருகில் இஸ்ரேல் இராணுவத்தின் விமானப்படை விமானங்கள் நேற்றைய தினம் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலானது சிரியாவின் இடைக்கால அரசின் தலைவர்களுக்கான எச்சரிக்கை என இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். முன்னதாக கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதியன்று நள்ளிரவில் அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் முகமது நபி குறித்து அவதூறாக பேசும் வீடியோ ஒன்று வெளியானது. அந்த ஆடியோ ட்ரூஸ் மதகுரு ஒருவரினால் பேசப்பட்டவை என கருதப்படுவதனால் ட்ரூஸ் போராளிகளுக்கும் இடைக்கால அரசின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் தற்போது ஏற்பட்டுள்ளது. மேலும் ட்ரூஸ் மக்களில் பெரும்பாலானோர் லெபனான் மற்றும் 1967ஆம் ஆண்டு போரில் சிரியாவிலிருந்து இஸ்ரேல் கைப்பற்றி ஆக்கிரமித்துள்ள கோலான் ஹைட்ஸ் பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கும் தற்போதைய இஸ்ரேல் அரசுக்கும் இடையில் நெருக்கம் காணப்படுவதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. அணுவாயுத நாடுகள் மோதிக்கொள்வது பெரும் கவலை அளிப்பதாக அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் தெரிவிப்பு. இந்தியாவும் பாகிஸ்தானும் பெரும் மோதலில் ஈடுபடுவது கவலை அளிப்பதாக அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் தெரிவித்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இரு நாடுகளின் அரசுகளும் தங்களின் இராணுவ படைகளை தயார் நிலையில் வைத்திருக்கின்றன.
இந்த நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் இரு நாடுகளின் மோதல் குறித்து பேசியுள்ளார். அவர் கூறுகையில், பிராந்திய மோதலுக்கு வழிவகுக்காத வகையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். குறிப்பாக இரண்டு அணுவாயுத சக்திகளுக்கிடையில் மோதல் ஏற்படுவது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாகும். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசுகளுடன் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றோம். அதோடு தங்கள் பிரதேசத்தில் செயல்படும் பயங்கரவாதிகளை வேட்டையாடப்படுவதை உறுதி செய்ய இந்தியாவுடன் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் கடும் பனிமூட்டம் குறித்து வெளியான அவசர எச்சரிக்கை. கனடாவின் டொரண்டோ பெரும்பாக பகுதியின் வடக்கு பகுதிகளில் இம்முறை ஏற்பட்டுள்ள கடுமையான பனிமூட்டம் நிலவும் என கனடிய சுற்றுச்சூழல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சில இடங்களில் மூடுபனி காரணமாக வாகனங்களை செலுத்த முடியாத நிலைமை கூட ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதைகளை தெளிவாக பார்க்க முடியாத காரணத்தினால் பயணங்கள் மிகவும் ஆபத்தாக இருக்கலாம் என்று சுற்றுச்சூழல் கனடா தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை பனிக்கூட்டமான வானிலை தொடரும் எனவும், ஆனால் வெப்பநிலை 13 பாகை செல்சியஸாக குறையும் என்றும், ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் வெயில் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 14 பாகை செல்சியஸ். இது பருவமழை சராசரியை விட 2 பாகை குறைவானதாக காணப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வழக்கமான காலப்பகுதிகளை விட இந்த காலப்பகுதியில் அதிகளவான பனிமூட்டம் காணப்படுவதால் தெருக்களில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளும் ஏனையவர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரப்பகுதிகளை நோக்கி கவுதி படையினர் நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் தமரா பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ஏமனில் அமெரிக்கா தலைமையிலான கூட்டணியின் தீவிர தாக்குதல்களுக்கு மத்தியிலும் கவுதிகள் அமெரிக்க படைக்கப்பல்கள் மீதும் இஸ்ரேலின் இலக்குகள் மீதும் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலை இலக்கு வைத்து கவுதிகள் நடத்திய ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை மலைப்பாங்கான காடுகள் சூழ்ந்த பகுதியில் விழுந்து வெடித்ததால் இஸ்ரேலின் தமரா பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல கிராமங்களில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. எதிரிகளை தோற்கடிப்பதே காசா போரின் உச்சபட்ச இலக்கு என்றும் பணைய கைதிகளை திரும்ப கொண்டு வருவது இல்லை என்றும் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று முன்தினம் ஒரு கூட்டத்தில் உரையாற்றியிருந்தார். நெதன்யாகுவின் இந்த கோரிக்கை இஸ்ரேல் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் IDF இராணுவ தளபதி நேரடியாக இந்த இலக்கை மறுத்துள்ளார். காசாவில் கமாஸால் பிடிக்கப்பட்ட ஏனைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவதுதான் போரின் முக்கிய குறிக்கோள் என்பதில் நாங்கள் தெளிவாக இருப்பதாகவும் நெதன்யாகுவினுடைய கூற்றுக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் IDF இராணுவத்தினுடைய பல தளபதிகள் கருத்து வெளியிட்டுள்ளமை நெதன்யாகு அரசுக்கும் IDF இராணுவ தளபதிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளை தெளிவாக காட்டுவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள்.
காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக இழப்புகளை சந்தித்து வரும் சூழ்நிலையில் காசாவில் குறிப்பிடத்தக்க இலக்குகளின்றி இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியாக அங்கு தங்கியிருப்பதும் தாக்குதல் நடத்துவதும் எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்தாது என இஸ்ரேலின் கோலான் படைப்பிரிவினுடைய தளபதி நேற்று முன்தினம் இஸ்ரேலியர்கள் மத்தியில் தெரிவித்த கருத்துக்கள் மிக பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் தற்போது நெதன்யாகு கூறிய இலக்கு IDF இராணுவத்தின் இலக்கு அல்ல என இஸ்ரேல் இராணுவ தளபதிகள் தெரிவித்திருப்பது இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் நெதன்யாகுவுக்கும் இடையில் ஏற்பட்ட பிளவை தெளிவாக காட்டுவதாக பலரும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.